கொடைக்கானல் நகரத்திலிருந்து சுமார் ஒரு பத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பூம்பாறை அருள்மிகு குழந்தை வேலப்பர் சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை ஒன்று பழனிமலை மீதுள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை, இரண்டாவது பார்த்திங்கன்னா பூம்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை ஆகும். பழனி முருகனும் பூம்பாறை முருகனும் உருவத்தில் ஒரே மாதிரி இருப்பார்கள். மலைப்பகுதியில் அமைந்துள்ள கோயில்களில் தேர் வீதி உலா நடைபெறுவது இங்கு மட்டும்தான். வேண்டுவோரின் பல வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள்பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். இந்த தேதியில் இந்த நேரத்தில் தான் வர வேண்டும் என முருகன் நினைத்தால் மட்டும்தான் இங்கு வர முடியும். உலகிலேயே நவபாசன சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் போகர் என்ற மாமுனிவராகும். இவர் உருவாக்கிய பழனி முருகன் கோயில்.